மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. இந்த சேனலில் நம்ம ஒரு விழிப்புணர்வு ஊட்டுறதுக்கு தான் பல கேரக்டர் மூலியமாக பண்ணுறோம். இப்படியும் நடந்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்கிறதுக்கு இதை போடுறேன். இப்படி தான் நடந்திருக்கும் என்று நான் சொல்வதற்கில்லை. ஏன்னா எனக்கு அவர் எந்த துரோகமும் செய்யலை. அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா அப்படின்னு எல்லோருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதை போய் பார்த்துட்டு உங்கள் ஆதரவு மற்ற வீடியோக்களும் தாங்க. இந்த வீடியோவை இதை பார்த்துட்டு கீழே என்ன நடந்திருக்குங்கிற கமெண்ட்டையும் சொல்லுங்கள். சரியா தவறா, இல்லை இப்படி நடந்திருக்கும், நீங்கள் சொல்வது தவறு, இப்படி தான் நடந்திருக்கும் அப்படிலாம் சொல்லுங்கள். கண்டபடி கண்ணியம் இல்லாமல் நீங்கள் கமெண்ட் இட்டால் கமெண்ட் இட்டவர்கள் அவ்வாறு இட்டவர்களுக்கு என்ன கதி ஏற்பட்டதோ அது ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. ஹலோ, கரூர் கூட்டத்துக்கு வந்து உங்கள் குடும்பத்தில் ஒருத்தங்க செத்துட்டாங்கல்ல, இப்போ விஜய் சார் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக வீடியோ கால் மூலியமாக ஆறுதல் சொல்லுவார். அப்போ வந்து பரவாயில்ல சார், அதனால என்ன சார் அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் கும்பலுக்கு வந்துட்டு தானே சார் எங்கள் பையன் போயிருக்கான், அது மாதிரி சொல்லணும், சரியா? அதனால நீங்களே வரணும் விஜய் சார் அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா பார்த்துமா 20 லட்சம் அப்புறம் லேட்டாகும், உங்களுக்கு வராது, அதுக்காக சொல்கிறேன். அப்புறம் முக்கியமாம்மா, அவர் வாட்ஸ்அப் காலில் பேசும்போது உங்கள் ரூம்லேருந்து யாரும் அதை வீடியோ எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்து எதான்னு பார்த்தோன்னாக்க உங்கள் அக்கௌண்ட்டில் ஏறுறது கஷ்டம், பார்த்துக்கங்க. இது நீங்களாக வந்தீங்க, நீங்களாக தான், அதுக்கு விஜய் சார்லாம் பொறுப்பு இல்லை. அப்புறம் இன்னொன்று, அரசு தான் பாதுகாப்பு கொடுக்கலன்னு எப்படியாவது நைஸாக ஒரு வார்த்தை நீங்களும் சேர்க்கணும், சரியா? இப்போ ஒரு ரிஹர்சல் காட்டுங்க. உங்களை பேட்டி எடுக்கும்போது நீங்கள் என்ன சொல்லணுங்கிறத காட்டணும், ஒரு வாட்டி சொல்லி காட்டுங்க பார்ப்போம். எங்களுக்கு வருத்தம் இல்லையா, எங்களுக்கு வருத்தம் இல்லை. அவர் விசையை தான் எங்கள் பேரன் மாதிரியே, அவர் எங்கள் பேரன் மாதிரியே இருக்கார் எங்கள் விசை. அவரே வந்து முதலமைச்சராக வரணும்யா, ஆட்சிக்கு வரணும்யா. ஏன்னா என் பேரன் விசையை பார்க்க தானே கடைசி நிமிஷம் போனான், விசை ஐயாவுக்காக தானே உயிரை கொடுத்தா. கரெக்டாக பேசுகிறேங்கம்மா? விசை ஐயாவுக்காக தானே உயிரை கொடுத்தாங்க. ஓகே ஐயா, ஓகே ஐயா, விசை ஐயா தான் ஆட்சிக்கு வரணும். என் பேரன் போனால் போட்டும் ஐயா, போட்டும், பரவாயில்ல, விஜய்க்காக தான் உயிரை கொடுத்தாரு.
ஐயோ, 20 லட்சம் வரணும் இல்லையா? இரு இரு, பரவாயில்லையா, எங்கள் பையன் போனாலும் பரவாயில்லையா, அதில் விஜய் ஐயா தான் தெய்வமாக இருக்கார், அவர் மாதிரியே இருக்கார், எங்கள் மகன் மாதிரியே விஜய் இருக்கார். அவர் தான் ஐயா, விஜய் தான் ஐயா ஆட்சிக்கு வரணும். ஆமாய்யா, விஜய் தான் ஐயா ஆட்சிக்கு வரணும். ஆமாய்யா ஆமாய்யா. ஏய், நான் ஒழுங்காக சொல்கிறேனாடி? அப்புறம் 20 லட்சம் போட்டாங்கல்ல பேங்க்கில், பார்த்துட்டேல்ல. என் மனைவியும் என் பொண்ணும் போனாங்க. நான் கூட அவங்கள ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னம்மா கும்பலாக இருக்குது, நாங்கள் விஜயை பார்த்துட்டு தான் வருவோம்னு சொன்னாங்க. என் மனைவிக்கு ரொம்ப விஜய்னா ரொம்ப பிடிக்குங்க. அவங்க புருஷனை விட விஜயை ரொம்ப பிடிக்குங்க. என்னை விட விஜய் தான் பிடிக்கும். என் பொண்ணும் ரொம்ப ஆசைப்படுவாங்க விஜய்னா. அதனால தான் கும்பலில் போயிட்டாங்க. நான் சாப்பிட வந்தேங்க, அதனால என்னால் அந்த கும்பலில் போகல, அதனால நான் தப்பிச்சிட்டேன். அவங்க 2 பேரும் இறந்துட்டாங்க. அவங்க போனால் எனக்கு கவலை இல்லைங்க, கவலை இல்லைங்க. அவங்களுக்காக விஜய் தானே ஆசைப்பட்டாங்க, அதனால அவங்க போட்டுங்க. விஜய் ஐயா மேலே தப்பு இல்லைங்க, விஜய் ஐயா மேலே தப்பே இல்லைங்க. அவங்க ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்தாங்க, அது கூட விஜய் ஐயா மேலே தப்பு இல்லைங்க. விஜய் ஐயா வந்துட்டாருன்னு தெரிஞ்ச அப்புறம் இவங்க இல்லைங்க போயிருந்துருக்கணும். ஆமாங்க ஆமாங்க, விஜய் ஐயா மேலே ஒரு தப்பும் இல்லைங்க. நன்றிங்க நன்றிங்க. டேய், 2 பேர் போயிட்டாங்க குடும்பத்திலேயே. 20 20 40 லட்சம் போட்டுட்டாங்களா பாரு. அப்புறம் நான் பேசினது வேஸ்ட் ஆக போகுது, அவங்க சொன்னதுனால தான் பேசியிருக்கேன். என்னங்கய்யா விஜய்கிட்ட என்ன கோரிக்கை வச்சீங்கண்ணா கேட்குறீங்க? ஆமாம் ஐயா, நான் வந்து என் மகளுக்கும் விஜயை பிடிக்கும், என் மனைவிக்கும் விஜயை பிடிக்கும். அதனால தானே அவங்களுக்காக தானே உயிர் விட்ருக்காங்க, அவருக்காக உயிர் விட்ருக்காங்க. அதனால அவங்க 2 பேர் ஃபோட்டோவையும் இதை விஜய் மடியில் இதை இங்கே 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 வச்சுக்க சொல்லி அவங்க ஃபோட்டோ வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுக்க சொல்லி கேட்டிருக்கேன் ஐயா. ஆமாம் ஐயா, இதான் ஐயா. அதுக்கு அவர் ஆமாம் ஐயா, அதுக்கு அவர் வந்து சரி நான் வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக பண்ணித்தரேங்க, உங்கள் புள்ள மாதிரி இருப்பேங்கன்னு இருக்காரு ஐயா. விஜய் வந்தால் போதும் ஐயா. நான் சொன்ன அந்த 4-5 பேரை பேட்டி எடுத்துட்டீங்கல்ல? ஏம்மா நீங்கள்லாம் பேட்டி ஒழுங்காக கொடுத்துட்டீங்கல்ல? ஆ சரி சரி, கரெக்டாக நான் சொன்ன மாதிரி தானே. விஜய் அண்ணாவை தப்பாக சொல்லக்கூடாது, பசங்க போனாலும் பரவாயில்ல, அப்படி தானே? ஆ அதுதான் ஓகேயா. அதே மாதிரி அரசும் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்னு ஒரு வார்த்தை நீங்கள் பேட்டி முதல்லாம் சொல்லணும், சரியா? விஜய் அண்ணா உங்களுக்கு எப்பவும் உங்கள் குடும்பத்துலேருந்து ஒவ்வொருத்தரையும் சாகடிச்சு விட்டு 20 லட்சம் போடுவார், சரியா?
வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா?
விஜய் வர வேணும்.
கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
நாங்கள் யாரையுமே போய் இவ்வளோ கிட்டத்தில் பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்கள் குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்கள் நஷ்டீடாக எங்கள் குழந்தைய
சாவுடா.
அப்படியே இருக்குமோ இருக்குமோ இருக்குமோ?